தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ பிரவீன் ஷர்மிளா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல் ஏற்படுது. இதுல பிரவீன் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேஸ்ட சேர்ந்தவங்க, ஷர்மிளா பாத்தீங்கன்னா எம்பிசி சார்ந்தவங்களா இருக்காங்க. ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேல ஷர்மிளா என்ன யோசிக்கிறாங்கன்னா, வீட்டுல சொல்ல வேண்டாம், ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பிரவீனோட ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஷர்மிளாவோட கூட பிறந்த அண்ணன் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் கூட சேர்ந்து பிரவீனை கொலை பண்றாங்க. தங்கச்சியில கல்யாணம் பண்ணதுக்காக ஒரு கொலை பண்றாரு அப்படின்னும் பொழுது எவ்வளவு தூரம் ஒரு ஈவிரக்கம் இல்லாம பண்றாங்கன்னும் போது கண்டிப்பா ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் தான் இருக்க முடியும். ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் இல்லைன்றதுனால சிபிசிஐடிக்கு போகணும்னு சொல்லி தாக்கல் பண்றாங்க. அது கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. கொலை பண்ண அவங்க அண்ணனை சும்மா விடக்கூடாது, அவங்க குடும்பத்தையும் சும்மா விடக்கூடாதுன்ற ஒரு கோவத்துல இருக்காங்க. ஷர்மிளா இது நடந்து ரெண்டு மாதத்திலே பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க. பிரவீனோட ஃபேமிலில இருந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கேஸை சிபிசிஐடிக்கு டிரான்ஸ்பர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல தாக்கல் பண்றாங்க.
அது என்ன காரணம் மேம்?
பெண்ணோட அம்மா அப்பா இருக்காங்களே, அவங்க பொலிட்டிஷியன் சார்ந்தவங்களா இருக்காங்க. இந்த கொலையில ஒரு மர்மம் இருக்கு.
ஷர்மிளாவோட ஹஸ்பண்ட் பிரவீன் வந்து அவர் ஏற்கனவே வந்து ஒரு மர்டர் கேஸ்ல சம்பந்தப்பட்டவர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அது என்ன மர்டர் கேஸ், அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற ஒரு விஷயம்.
பட்டிருக்காரு சார். எப்படின்னா போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்புறாங்க பாடியை. அப்பதான் தெரிய வருது அந்த பொண்ணோட கூட பிறந்த அண்ணாவே அந்த பொண்ணை மண்டையில அவ்வளவு கொடூரமா அடிச்சு கொலை பண்ணி கூட்டா இருந்தது யார் தெரியுமா? அந்த பெண்ணோட அம்மா அப்பா. நம்ம எங்க இருக்கோம்? முன்னாடி இருந்த காலத்துல ஆணவ கொலை நடந்துச்சு, ஓகே. ஷர்மிளா கேஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க அண்ணன் தான் கொலை பண்ணான்றாங்க. ஷர்மிளாவுக்கே இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுதுன்னு போது அவங்க அண்ணனுக்கு மிஞ்சி போனா என்ன வயசு இருக்கும்? இருபத்தி அஞ்சு இருக்குமா? ஷர்மிளாவோட அப்பா அம்மா ஜாதி வெறியில இருக்காங்கன்னும் போது நம்ம ஏத்துக்கலாம். இருபத்தி அஞ்சு வயசு பையனுக்கு என்ன ஜாதி வெறி?
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. B Sc Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore. Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது advocate harini மேம் தான். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். இப்போ வந்து சமீபத்தில் ஒரு ஹைகோர்ட்ல இருந்து வர வந்திருந்த ஒரு தீர்ப்பு என்ன அப்படின்னா, பள்ளிக்கரணை ஆணவ கொலை அந்த ஒரு வழக்குல வந்து இப்போ சிபிஐக்கு மாற்ற முடியாது அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து ஹைகோர்ட் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இதற்கு அந்த கேஸ் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேத்துக்கு இருக்கும்.
எழும்புது.
ஸோ அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
இந்த பள்ளிக்கரணை நியூஸ் பத்தி எத்தனை பேருக்கு மக்களுக்கு தெரியும்ன்றத பத்தி நமக்கு ஒரு அவேர்னஸே இல்லைன்னு கூட சொல்லலாம்.
யா கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது இந்த நியூஸ் கண்டிப்பா மக்களுக்கு தெரியணும், மக்கள் எல்லாருமே இந்த நியூஸை பகிரணும். அப்படி இருக்கும்போது தான் இந்த ஒரு கேஸ்க்கு ஒரு ஜஸ்டிஸோ இல்லைன்னா இந்த மாதிரி விஷயம் நடக்குதுன்ற ஒரு அவேர்னஸோ பசங்களுக்குள்ள கிரியேட் ஆகும். இதை பாக்குற பெற்றோர்களும் தான் பசங்க நாளைக்கு லவ் பண்றாங்க அப்படின்னும் போது இந்த ஆணவ கொலை அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்க மாட்டாங்கன்னு கூட சொல்லலாம். இந்த பள்ளிக்கரணையில பாத்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ பிரவீன் ஷர்மிளா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல் ஏற்படுது. இதுல பிரவீன் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேஸ்ட சேர்ந்தவங்க, ஷர்மிளா பாத்தீங்கன்னா எம்பிசியை சார்ந்தவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு பழக்கம் ஏற்படுது. ஷர்மிளா பாத்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க, நார்மலி காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. பிரவீன் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்துட்டு ஒரு மெக்கானிக்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மெக்கானிக்கா இருந்து அதுக்கப்புறம் காதல் பண்ணி ஒரு கால் சென்டர்ல ஒர்க் போறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க காதலை திருமணத்துக்கு கொண்டு போகலாம்னு நினைக்கிறாங்க. யாரு? ஷர்மிளா நினைக்கிறாங்க. பட் கொண்டு போக முடியாது. ஏன்னா இந்த ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னமும் ஜாதி வேறுபாடுன்றது எக்கச்சக்கமா இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா தெரியல, ஒரு சில ஊர்ல எல்லாம் ஒரு ஒரு ஜாதிக்குன்னே ஒரு ஒரு தெரு இருக்கு. ஸோ இந்த பெண்ணுக்கு ஒரு பயம் வருது ஷர்மிளாக்கு, வீட்டுல போய் எப்படி சொல்றது, சொன்னா எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்ட்டு. ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஷர்மிளா என்ன யோசிக்கிறாங்கன்னா, வீட்டில் சொல்ல வேண்டாம், நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பிரவீனோட ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணும்போது மற்றவங்க மாதிரி இவங்களும் சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. சந்தோஷமா வாழணுன்ற ஒரு ஆசையில தான் பண்றாங்க. ஷர்மிளாவோட கூட பிறந்த அண்ணன் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் கூட சேர்ந்து இவங்களோட ஹஸ்பண்ட் பிரவீனை கொலை பண்றாங்க. அவ்வளோ கொடூரமா முறையில கொலை பண்றாங்க. ஷர்மிளாக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்களும் கதறாங்க, அழுகுறாங்க. ஆனா அவர் இறந்துட்டார், இறந்தும் போயிட்டார்.
ம்
ஷர்மிளா வந்து அவங்க கொலை பண்ண அவங்க அண்ணனை சும்மா விடக்கூடாது, அவங்க குடும்பத்தையும் சும்மா விடக்கூடாதுன்ற ஒரு கோவத்துல இருக்காங்க. யாராதானுமே கண்டிப்பா அந்த கோவம் வரும்ல, கட்டின புருஷனை கொலை பண்றாங்க அப்படின்னும் போது. ஷர்மிளா இது நடந்து ரெண்டு மாதத்திலே பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க. தான் ஹஸ்பண்ட் இல்லாததை தாங்க முடியாததுனாலையும் அவரால் தான் இறந்துட்டாங்கன்ற ஒரு வழினாலையும் ஆஹ் தூக்கு போட்டு இறந்துடுறாங்க. பிரவீனோட ஃபேமிலில இருந்து என்ன சொல்றாங்கன்னு பாக்குறீங்கன்னா, இந்த கொலையில ஒரு மர்மம் இருக்கு, எங்களுக்கு போலீஸ் ப்ராப்பரா இன்வெஸ்டிகேட் பண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க.
ம்
ஆஹ் பிரவீனோட லைக் இறந்து போன பிரவீனோட பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேஸை சிபிசிஐடிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல தாக்கல் பண்றாங்க, கேஸ் ஃபைல் பண்றாங்க.
அது என்ன காரணம் மேம் அந்த இடத்துல?
சார் அது வந்து அவங்களோட பாயிண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, பிரவீனோட பேரண்ட்ஸ் சைடு என்ன சொல்றாங்கன்னு பாக்குறீங்கன்னா, இவங்க வந்து இந்த பெண்ணோட அப்பா அம்மா அப்பா இருக்காங்கல்ல, அவங்க பொலிட்டிஷியன் சார்ந்தவங்களா இருக்காங்க. ஸோ அதனால உண்மைகள் வர மாட்டேங்குது, ப்ராப்பரா இன்வெஸ்டிகேட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதால ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் இல்லைன்றதுனால சிபிசிஐடிக்கு போகணும்னு சொல்லி தாக்கல் பண்றாங்க.
ம்
பட் அது கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
என் அது அதான் இப்போ சிபிசிஐடிக்கு வந்து மாற்றுறதுக்கு இவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதை மறுக்கிறதுக்கான ஒரு காரணம்னு ஒன்று இருக்கும்ல.
வைக்கிறாங்க.
ஹைகோர்ட் மறுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது.
கண்டிப்பா யா இருக்காது, கண்டிப்பா இருக்காது
ஸோ அந்த இடத்துல மறுக்கிறதுக்கான காரணம் என்ன?
சார். மறுக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இப்ப இவங்க ஃபைல் பண்ணிருப்பாங்க சார். ஃபைல் பண்ணதை ஃபுல்லாவே கோர்ட்ல இருக்கும், ஜட்ஜஸ் வெரிஃபை பண்ணி பார்ப்பாங்க, எதனால இவங்க வேணும்னு சொல்றாங்க, உண்மையாவே போலீஸ் ஸ்டே போலீஸ் சைட்ல இன்வெஸ்டிகேஷன் நடக்கலையான்னு பார்ப்பாங்க. அப்ப போலீஸ் சைட்ல இன்வெஸ்டிகேஷன் நடக்குதா இல்லையான்றது அவங்க சைட்ல ப்ரொடியூஸ் பண்ணுவாங்கல்ல டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸ் எல்லாமே.
ம்
அப்ப ஜட்ஜஸ் அதை பார்ப்பாங்க, அந்த டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸை. ஓகே, இப்போ இவர் இவர் இறந்து போயிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இவர் இறந்து போய் ஒரு மாசம் தான் ஆகுது அப்படின்னும் பொழுது அப்பத்துல இருந்து இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் ஸ்டேஷன்ல பண்ணிருப்பாங்கல்ல, ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருப்பாங்க. அப்ப அதெல்லாமே ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க கோர்ட் முன்னாடி, எவ்வளவு ப்ரொசீடிங்ஸ் நாங்க போயிருக்கோம், எவ்வளவு இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிருக்கோம். அப்ப கோர்ட் தரப்புல என்ன பார்ப்பாங்க, உண்மையாவே போலீஸ் இந்த இடத்துல ஒர்க் பண்ணிருக்காங்களா இல்லையா, இன்வெஸ்டிகேட் ப்ராப்பர் நடந்திருக்கா இல்லையான்றதை விசாரிப்பாங்க.
ம்
அப்படி விசாரிச்சு பார்க்கும்போது போலீஸ் தரப்புல கரெக்டாக தான் இன்வெஸ்டிகேஷன் போகுதுன்னும் போது சிபிசிஐடிக்கு மாறணும் மாத்தணும்ன்ற ஒரு அவசியம் இல்லைன்றது கோர்ட் தரப்புல இருக்கலாம். என்னைக்குமே ஒண்ணுதாங்க, கோர்ட் தீர்ப்பு கொடுத்ததை நம்ம என்னைக்குமே கிரிட்டிசைஸ் பண்ணவே முடியாது, பண்ணவும் கூடாது.
ஸோ இப்போ வந்து கிரிட்டிசைஸ்ன்றதை தாண்டி அடுத்து இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு இன்னொரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். என்ன அப்படின்னா, இந்த பிரவீன் அவருடைய அந்த ஷர்மிளா அப்படிங்கிறவங்களோட ஹஸ்பண்ட் பிரவீன் வந்து அவர் ஏற்கனவே வந்து ஒரு மர்டர் கேஸ்ல சம்பந்தப்பட்டவர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்க்கப்படுது.
பட்டிருக்காரு
அது என்ன மர்டர் கேஸ், அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற ஒரு விஷயமும்.
சார். எப்படின்னா இப்ப எவ்வளவு தூரம் வந்து ஒரு தங்கச்சியில கல்யாணம் பண்ணதுக்காக ஒரு கொலை பண்றாரு அப்படின்னும் பொழுது என்ன ப்ரீவியஸ் ஹிஸ்டரியை பத்தி நம்ம எடுத்தா எடுத்துக்கிட்டே போகலாம்.
ம்
பட் ப்ரீவியஸ் ஹிஸ்டரியை பத்தி நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி இதுல என்ன நடக்குதுன்றத நம்ம கரெக்டா பேசினாலே நமக்கு போதுமான அளவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுல பாக்குறீங்கன்னும் பொழுது ஒரு பிளான் பண்ணி மர்டர் பண்றாருன்னும் போது கண்டிப்பா ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் தான் இருக்க முடியும்.
ம்
கரெக்டுங்களா? எவ்வளவு தூரம் ஒரு ஈவிரக்கம் இல்லாம பண்றாங்கன்னும் போது கண்டிப்பா அவங்க முன்னாடி நீங்க சொன்ன அவங்ககிட்ட ப்ரீவியஸ் ஹிஸ்டரின்ற ஒரு விஷயம் நிறையவே இருக்கலாம். பட் இந்த ப்ரீவியஸ் ஹிஸ்டரி என்னென்ன இருக்குன்றது இப்போ வரைக்கும் நம்ம கிட்ட சோர்ஸ் கரெக்டா இல்லை. சோர்ஸ் கரெக்டா இல்லைன்னும் போது நம்ம அதை பத்தி பேச முடியாது. அது ஒரு விஷயம் இருக்கு.
ஆல்ரெடி பிரவீன் அவர்கள் வந்து ஒரு கொலை பண்ணியிருக்காரு.
ஆமா.
ஸோ இவரை வந்துட்டு வெட்டினது அவங்க அண்ணன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா வெட்டினது வந்துட்டு அவங்க மூலியமா ஏற்கனவே பண்ண கொலை மூலியமா நடந்த ஒரு கொலையா இருக்கலாமா அப்படின்ற ஒரு விஷயமும் இதுல பார்க்கப்படுது இல்லை மேம்?
ம். இல்ல சார், நம்ம கிளியராவே நமக்கு நியூஸ்லயே வந்துருச்சு சார். இந்த மாதிரி வந்து இதுக்கு காரணமே வந்து இந்த பெண்ணை திருமணம் பண்ணதுதான், ஜாதி வெறினால வந்த ஒரு கொலைதான்ற விஷயமே பதிவாயிடுச்சே.
ம் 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 ம்
சோ அந்த அளவுக்கு நம்ம யோசிக்கிறதுக்கு இதுல அவசியமே கிடையாது. கிளியர் பாயிண்டாவே இருக்கு சார் நமக்கு.
ம் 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 ஸோ இப்போ வந்து இவங்க வந்து விசாரணை சரியா போயிட்டு இருக்குன்றீங்க. ஆனா நமக்கு தொடர்ந்து
விசாரணை சரியா போகலன்னா கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணிருக்க மாட்டாங்க சார்.
ம் ம்
கோர்ட் தரப்புல இருந்து நிறைய இருக்கும். இப்போ ஒன்னே ஒண்ணுதான் சார், அந்த கேஸோட ஹிஸ்டரி ஹிஸ்டரி இப்ப நம்ம நியூஸ்ல பாக்குறது வேற, அந்த கேஸோட ஒரு அட்வொகேட் எடுத்து நடத்துறது வேற. ஸோ அந்த கேஸை எடுத்து நடத்துறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட தான் ஃபுல் ஹிஸ்டரி இருக்குமே, என்ன நடந்திருக்குன்ற ஒரு விஷயம் ஃபுல்லா அப் டு டேட்டா இருக்கும். இப்ப நான் சொல்றதும் நீங்க சொல்றது எல்லாமே நியூஸ் தான் தவிர அந்த கேஸ் என்ன நடந்திருக்கு, என்ன ஃபைல், என்ன பெட்டிஷன் ஃபைல் பண்ணிருக்காங்க, என்ன டிராஃப்ட் பண்ணிருக்காங்கன்ற நாலேஜ் நம்ம யாருக்குமே போதுமான அளவுல இருக்காது. ஸோ அதை பார்த்தா மட்டும்தான் எதனால டிஸ்மிஸ் ஆயிருக்குன்ற விஷயமும் நமக்கு தெரிய வரும்.
ம் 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 ஸோ இப்போ இந்த ஆணவ கொலை அப்படின்னு பேசும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து பின்னாடியே வருது.
கண்டிப்பா. ம்.
ஸோ இதில் வந்து யுவராஜ் அவர்கள் செய்த அந்த கோகுல்ராஜ் கொலை வழக்காக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
ஆமா,
இதற்கு வந்து என்ன காரணமா இருக்க முடியும்?
மெயின் ஜாதி சார். அது மக்கள் எல்லாருக்குமே நார்மலாவே தெரியும். மக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா இந்த ஜாதின்ற ஒரு விஷயத்த தன்னோட அன்றாட வாழ்க்கையில இணைச்சிக்கிறாங்க. இப்போ ஜாதின்றது எப்படி வந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அன்றாட காலத்துல அவங்கவுங்க செய்யற தொழில்ல வந்ததுதான் இந்த ஜாதின்ற ஒரு விஷயமே. அதனாலதான் வந்துச்சு. இந்த ஆள் இந்த தொழில் செய்யறாங்களா, ஓகே இவங்க தான் அவங்க அப்படின்னு. அத போக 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 காலமாற காலமாற அந்த ஜாதி தான் நம்மளோட பேரு, நம்மளோட அடையாளம் சொல்லி மாத்திக்கிட்டாங்க. நான் மாத்துனது யாரு? நம்ம தான். நம்மளே அதை மாத்திக்கிட்டது. மாத்திக்கிட்டு ஓகே இந்த ஜாதியில இருக்கவங்க தீண்டாமையா பார்க்கணும், இந்த ஜாதியில இருக்கவங்க இப்படி ட்ரீட் பண்ணணும்ன்றத ஃபுல்லா மாத்துனது எல்லாமே நம்ம தான். நம்ம ஆளுங்களே தான் எல்லாமே பண்றது. நீங்க உங்க பசங்க யாராவது லவ் பண்றாங்கன்னும் போது உங்களுக்கு சந்தேகக்குரியவா இருக்கா, ஒழுங்கா பசங்க வாழ்வாங்களா மாட்டாங்களா, இல்ல என்ன ஆகும்னு பயப்படுறீங்கன்னும் போது உட்கார வச்சு பேசலாமே தவிர இந்த ஆணவ கொலை பண்றதுக்கு அதுல ஒண்ணுமே கிடையாது. ஆக்சுவலி முன்னாடி இருந்த காலத்துல ஆணவ கொலை நடந்துச்சு, ஓகே. இப்ப வந்து படி இப்போ இந்த கேஸ்ல கூட பார்த்து ஷர்மிளா கேஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க அண்ணன் தான் கொலை பண்ணான்றாங்க. ஷர்மிளாவுக்கே இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுதுன்னும் போது அவங்க அண்ணனுக்கு மிஞ்சி போனா என்ன வயசு இருக்கும்?
முப்பத்தஞ்சு
இருபத்தி அஞ்சு இருக்குமா? அப்ப இருபத்தி அஞ்சு வயசு பையனுக்கு என்ன ஜாதி வெறி? எங்க நம்ம எங்க இருக்கோம்? இப்ப ஷர்மிளாவோட அப்பா அம்மா ஜாதி வெறியில இருக்காங்கன்னும் போது நம்ம ஏத்துக்கலாம், ஓகே அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, ஜாதி வெறியில இருக்காங்கன்னு. ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு என்ன ஜாதி வெறி இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஒரு இருபத்தி அஞ்சு வயசு பையனுக்கு என்ன ஜாதி வெறி இருக்கு? அப்போ இந்த ஜாதின்றது எங்க கிளம்புது? நம்ம படிக்கிறதுல கிளம்புதா, இல்ல பழகுற ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா கிளம்புதா, இல்ல பேரண்ட்ஸ் நம்மளை ஊக்குவிக்கிறதுனால கிளம்புதா? எதுவுமே இல்ல, நீங்களே நமக்குள்ளே வச்சுக்கிறது. இப்போ பெரும்பாலுமா சொல்றேன், இந்த ரூரல் ஏரியால போனீங்கன்னா இன்னமும் ஜாதி பாக்குறாங்க. சின்ன சின்ன பசங்களே ஜாதி பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த ஜாதி இந்த ஜாதி கூட போகாதடா, அவன் நம்ம ஜாதி இல்லைன்றாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே அந்த ரூரல் ஏரியாஸ்ல இருந்து பேரண்ட்ஸ் அவங்கள தெளிச்சு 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 இவங்க இதுதான் போல, இப்படி இதுதான் கரெக்ட் போலன்னு அவங்களுக்குள்ளேயே முடிவு பண்ணிக்கிறாங்க. இப்ப இந்த பள்ளிக்கரணைன்ற ஒரு விஷயம் மட்டும் தான் எனக்கு தெரிய வந்திருக்கு தவிர இது மாதிரி எவ்வளவு விஷயம் நடக்குது தெரியுமாங்க? ஒரு வருஷத்துக்கு நூறு பேர்கிட்ட இந்த ஜாதி வெறியினால சாகுறாங்க.
ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கு நூறு பேருக்கும் மேல ஜாதி வெறியினால, ஜாதி பிரச்சனையினால, இந்த மாதிரி காதல் பண்றதுனால, காதல் பண்ணி வேற காஸ்ட்ல இருக்கவங்களை கூட்டிட்டு ஓடி போய் மேரேஜ் பண்றதுனால இறந்து போறாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களும் சரி, கூட பிறந்தவங்களும் சரி, அவங்கள கொடூரமான முறையில சாவடிக்கிறாங்க. இந்த பள்ளிக்கரணை நியூஸ் மாதிரி இதே மாதிரி ஒரு நியூஸ் இன்னும் கொடூரமான ஒரு நியூஸே நிறையவே இருக்குங்க. இப்ப இந்த பள்ளிக்கரணை நியூஸ் பத்தி நம்ம சொல்லிட்டோம். திருப்பூர்ல இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஒரு பெண் இருபத்தி ரெண்டு வயசுல அந்த பெண்ணுமே ஒருத்தவங்களை காதல் பண்ணிருக்காங்க. காதல் பண்ணிட்டு இவங்க மாதிரி எப்படின்னா, காதல் பண்ணிட்டு இவங்க ஓடிலாம் ஒன்றும் போல, வீட்டுல பேசி சம்மந்தம் வாங்கி தான் திருமணம் பண்ணணுன்ற ஐடியால வச்சிருக்காங்க. அந்த காதல் பண்ற நபரை கூப்பிடுறாங்க, அவங்களும் வீட்டுக்கு வராங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசும்போது அவங்க அப்பாவுக்கு விருப்பம் இல்லை. இவங்களாச்சும் பரவாயில்ல எஸ்சி எஸ்டியை சேர்ந்தவங்களா இருக்காங்க அந்த பள்ளிக்கரணையில ஆப்போசிட்ல இருக்கவங்க. பட் இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே எஸ்சி எஸ்டிலாம் கிடையாது, ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் ஒரு ஒரு கேஸ்ட்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும் பொழுதே பேரண்ட்ஸ் ஒத்துக்கல. ஒத்துக்காம அந்த பொண்ணோட அண்ணாவே அவங்கள கொலை பண்ணிருக்காங்க.
ஓகே.
இது எப்படி சொல்றதுன்னா, வீட்டுல வந்து சம்மந்தம் வாங்கணுன்றதுக்காக வீட்டுல வந்து பேசுறாங்க. அந்த பெண்ணு வீ அந்த ஆப்போசிட்ல இருக்க அந்த பையன் கிட்ட ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் பண்ணல, அவங்க அனுப்பி விட்டுறாங்க. பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது என் பொண்ணை பார்த்தா இறந்து போய் கிடக்குறா வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு உறவில இருக்க லைக் உறவினர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு எல்லா விஷயமும் பண்ணிடுறாங்க. ரிச்சுவல்ஸ் எல்லாருமே பண்ணிடுறாங்க. என்னென்ன முறையெல்லாம் பண்ணுவாங்களோ அந்த முறையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு புதைக்கவும் செஞ்சிடறாங்க. அவரோட லவருக்கு ஒரு சந்தேகம் வருது, என்ன திடீர்னு வந்து கால் பண்ணாலும் ஆன்சர் இல்லை, எது பண்ணாலுமே ஆன்சர் இல்லாம இருக்கு, என்ன நடந்ததுன்ற ஒரு கேள்வி எழும்பும் போது அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு ஸ்டேஷன்ல போய். இந்த மாதிரி என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் எங்கன்னு தெரியல, இறந்துட்டேன்னு சொல்றாங்க, இது எனக்கு சஸ்பீஷியஸா இருக்கு, டவுட்டா இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்புறாங்க பாடியை. அப்பதான் தெரிய வருது அந்த பொண்ணோட கூட பிறந்த அண்ணாவே அந்த பொண்ணை மண்டையில அவ்வளோ கொடூரமா அடிச்சு கொலை பண்ணிருக்காங்க. கொலை பண்ணி அதை மறைக்கிறதுக்கு மறைக்கிறதுக்கு கூட்டா இருந்தது யார் தெரியுமா? அந்த பெண்ணோட அம்மா அப்பா.
அப்போ எங்க போறோம் நம்ம, எங்க இருக்கோம் பாத்துக்கோங்களேன். ஒரு பெண்ணோட அண்ணா அண்ணா நம்ம இருபத்தி ரெண்டு வயசு பையனா, அந்த அந்த பையனுக்கு பெரிய வயசா இருக்க போது இருபத்தி அஞ்சு வயசு தான் இருக்க போகுது. இருபத்தி அஞ்சு வயசு பையனுக்கு அப்படி என்ன கோவம் தான் தங்கச்சி காதல் பண்றதுல? அப்ப எந்த அளவுக்கு ஒரு ஜாதின்ற ஒரு விஷயம் தூண்டி இருக்குன்ற விஷயத்த நீங்க நம்ம பார்த்தே ஆகணும் இந்த விஷயத்துல
ஸோ இப்போ இந்த இந்த கேஸ் நம்ம pallikaranai கேஸுக்கு வரும்போது அந்த பெண்ணினுடைய தரப்புல இருக்கவங்களுக்கு கட்சியினுடைய சப்போர்ட் இருக்கு அப்படின்றதுனால
அப்படின்னு அந்த பெண் சொல்லியிருக்காங்க. பா அந்த இறந்து போன ஷர்மிளாவே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி என்னோட என்னோட வீட்டுல இருக்கவங்க கட்சி சப்போர்ட் இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயம் வெளியில வரமாட்டேங்குது, போலீஸ் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ அதனால எனக்கு வந்து சிபிசிஐடிக்கு மாத்தணும் அப்படின்றத வந்து பிரவீனோட அம்மா அப்பா எல்லாருமே
ம் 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 இப்போ அவங்க சொல்லியிருக்காங்கல்ல மேம், இப்போ அவங்க வந்துட்டு என்னன்னா இவங்க வந்து கல்யாணமாகி ஒரு ரெண்டு மாசம் ஊர்லயே இல்லை.
இல்ல
அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நான் கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் ஊர்லயே இல்லை, நாங்க கரெக்டா வர்ற அன்னைக்கு எங்களை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்றப்போ அந்த பிளானிங் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருந்திருக்கும்?
ஊர்ல இல்ல. அப்போ எவ்வளோ இருந்திருக்கு, அப்போ எவ்வளோ ஒரு ஒரு நார்மலி இங்க ஒரு மர்டர் பண்றாங்கன்னா எடுத்தோடனே கோ ரெண்டு நிறைய டைப் ஆஃப் மர்டர் இருக்குங்க. ஒண்ணு பார்த்தோன்னே கோவத்துல பண்றது. இப்போ பெண் பண்ணது உண்மையாவே அவங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா பார்த்தோன்னே கொலை பண்றது ஒரு ரகம். அப்போ எவ்வளவு தூரம் பிளான் பண்ணிருக்காங்க, வந்தோடனே இந்த இடத்துல ஸ்பாட்ல பண்ணணும், இந்த இடத்துல இப்படி முடிக்கணும்ட்டு கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணிட்டு அடுத்து லைஃப் அப்படியே போயிடுமா? அடுத்து இது கொலை பண்ணவன் எவ்வளவு அஃபெக்ட் ஆவான்னு தெரியுமா உங்களுக்கு? மர்டர் பண்றாங்கன்னும் போது சிறை தண்டனை நீங்க வாழ் நீங்க அனுபவிச்சு ஆகணுங்க, சும்மா கிடையாது, தப்பிக்க முடியாது. அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் சிறை தண்டனை கூட அனுபவிச்சுக்கிறேன், ஆனா நீயும் இருக்கக்கூடாது, நீ வேற ஜாதியை சார்ந்த ஒரு கல்யாணம் பண்ணா நீ உயிரோட இருக்கக்கூடாது. அப்ப இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு கூட பிறந்த தங்கச்சியோ இல்ல நீங்க பெத்த பிள்ளையோ வந்து ஒரு ஜாதிக்காக நீங்க கொலை பண்றீங்கன்னும் போது அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இப்ப இந்த வீடியோஸ் பார்க்கும்போது சில பேர் கமெண்ட்லயுமே சொல்லலாம், இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க, இவங்க சும்மா அப்படின்னு சில பேரும் சொல்லலாம். பட் அதை பத்தி கவலை இல்லை நமக்கு. ஏன்னா இதை இதுல இதை உண்மையாவே பார்த்து நல்ல எண்ணத்துல ஏத்துக்கிற மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க அவங்களுக்கு தெரியும், நாளைக்கு நாளைக்கு தான் பொண்ணோ பையனோ லவ் பண்றாங்க அப்படின்னும் பொழுது வேற சாதியை சேர்ந்தவங்கள உட்காந்து உட்கார வச்சு பேசுவாங்க. அதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கும்ல இந்த வீடியோஸ். ஓகே, இந்த மாதிரி விஷயம் நடக்குது, பண்றியா, என்ன பண்ணணும்ன்றத பத்தி பேசலாம், புரிதல் அவங்களுக்கு ஒரு புரிதலை எடுத்து ஏற்படுத்தலாம். அதை விட்டுட்டு கொலை பண்றது, கொலை பண்ணிடுறீங்க, கொலை பண்ணிட்டு நீங்க தப்பிச்சிட முடியாது எங்க சட்டத்தின் முன்னாடி. அதான் எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல. கொலை பண்ணா தப்பிச்சிடலான்ற எண்ணம் எப்படி வருதுன்னே தெரியலங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ம் ஓகே மேம். இப்போ வந்து இவங்களுக்கு இப்போ அவங்க அண்ணா அவங்க வந்து பிளான் பண்ண எல்லாருமே வந்து சேர்ந்து கைது செய்யப்பட்டாங்களா?
ம்
அவங்க அந்த இந்த வழக்கினுடைய விசாரணை அப்படிங்கிறது எந்த நிலையில இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிய வரணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த கேஸ் சிபிசிஐடிக்கு மாற்றப்படலை அப்படின்னா இந்த கேஸ் எந்த நிலையில இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா ஒன்னே ஒண்ணுதான் ஒன்னே ஒண்ணுதான் சார். ஒரு கேஸ் வந்து இப்ப நீங்க இவங்க இவங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த பிரவீனோட அப்பா அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் போலீஸ் ஆஃபீஸர் விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு அந்த சந் சந்தேகப்பட்ட நபர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுவாங்க. ரிமாண்ட் பண்ணிட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ற ரேஞ்ச் வரைக்கும் போகும். இப்படி போகும் பொழுதே பெயில் அப்ளை பண்ணாங்கன்னா பெயில் கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சில கேசஸ் பொறுத்து, நான் பொதுவாக பேசுறேன், ஒரு சில கேஸ்ல பெயில் கிடைக்கும். அப்படி பெயில் கிடைக்கலன்னும் திருப்பி திருப்பி பெயில் கூட அப்ளை பண்ணுவாங்க. பெயில் கிடைச்சு கண்டிப்பா பெயில் வாங்கிடுவாங்க.
பெயில் வாங்கிட்டக்கப்புறம் அடுத்து ட்ரையல் நடக்கும். மக்கள் நினைக்கிறாங்கன்னா இப்போ இந்த நபர் தான் தப்பு பண்ணியிருக்காருன்னா அவரை உடனே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுருவோம்னு நினைக்கிறாங்க. அதான் கிடையாது, பண்ண மாட்டாங்க. அதுதான் பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரொசீடிங்ஸ் படி அவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணுவாங்க. விசாரணை பண்ணி பெயில் வாங்கிட்டா பெயிலில் விடுவாங்க. Because court பொறுத்த வரைக்கும் அவங்க குற்றம் சாட்டப்பட்டவரை தவிர குற்றவாளி அல்ல. இந்த மக்கள் கிளியரா புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த விஷயத்துலயுமே பார்த்தீங்கன்னா ட்ரையல் நடக்கும். ட்ரையல் நடத்தி கேஸை நடத்தி எல்லா பக்கமும் விசாரிச்சு சாட்சிகளை விசாரிச்சு என்ன நடந்திருக்குன்ற எவிடன்ஸ் ப்ரூஃப் எல்லாத்தையும் விசாரிச்சு தான் கோர்ட் தீர்ப்பளிக்கும். அது வரைக்கும் அவங்க வெளில தான் சார் இருப்பாங்க.
ஸோ இந்த கேஸ்லனுடைய அடுத்த கட்டமா என்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அடுத்த கட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரையல் நடக்கும் சார். ட்ரையல் நடத்தி சாட்சிகளை விசாரிப்பாங்க, எவிடன்ஸ் ப்ரூஃப் எல்லா சைடுமே விசாரிச்சு ட்ரையலில் கிராஸ் எக்ஸாமினேஷன் நடக்கும், சீஃப் எக்ஸாமினேஷன்ஸ் நடக்கும். இது எல்லாமே விசாரிச்சு என்ன நடந்திருக்குன்றத விஷயத்த எல்லாமே எல்லா எவிடன்ஸுமே ப்ராப்பராக ஃபைல் பண்ணிட்டதுக்கப்புறம் கோர்ட் எல் ரெண்டு பேர் தரப்புலையும் இருக்கிற சாட்சிகள் இருந்து எல்லாருமே விசாரிச்சதுக்கு அப்புறம் கோர்ட் தீர்ப்பளிக்கும்.
ஸோ நிச்சயமா இதற்கான ஒரு நீதி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்புவோம்.
கண்டிப்பா.
நன்றி.
Thank you.
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.